கதிரருவாள் சின்னத்தில் நான் போட்டியிடுகிறேன். அரசியல் சட்டப்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன செய்ய வேண்டுமோ அவற்றை நாடாளுமன்றத்தில் செய்வேன். தொழில் பிரச்சனைகள், விவசாய பிரச்சனைகளை உரிய வடிவத்தில் உரிய இடத்தில் உரியபடி பிரதிபலிப்பேன். ஒரு கோடியோடு என்னுடைய எம்பி அலுவலகத்திற்கு வந்தால் விவரம் முழுவதையும் தெரிவிக்க இருக்கிறேன். நமக்கு ஓட்டு போடுகிற உரிமை இனிமேல் நீடிக்குமா நீடிக்காதா? இது
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டாவது நாடாளுமன்ற அமைவிற்காக நடைபெறுகிற தேர்தல் இது. இந்த தேர்தலில் முன்னூத்தி அறுபத்தி மூன்றாவது தொகுதியாக உள்ள திருப்பூர் தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கதிரருவாள் சின்னத்தில் நான் போட்டியிடுகிறேன். எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்துள்ள மதச்சார்பற்ற மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி பேராதரவு தருகிறது. இந்தியா கூட்டணியின் ஒரு அங்கமாக இந்த கூட்டணி தமிழ்நாட்டில் போராடுகிறது. இங்கிருந்து நான் வெற்றி பெற்று சென்றால் அரசியல் சட்டப்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன செய்ய வேண்டுமோ அவற்றை நாடாளுமன்றத்தில் செய்வேன். ஜனநாயக அரசியல் அமைப்பில் எல்லா மட்டங்களுக்கும் அமைப்புகள் உண்டு. வில்லே கிராமப்புறத்தில் ஊராட்சியிலிருந்து ஊராட்சி ஒன்றியம், பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகள், மாநில அரசு என்று பல அடுக்குகள் இருக்கின்றன. இவற்றிற்கெல்லாம் பிரதிநிதிகள் தேர்வு செய்யப்படுவது போல் நாடாளுமன்றத்திற்கான பிரதிநிதிகளின் தேர்வின் உள்ளடக்கம் என்பது நாடாளுமன்ற ஜனநாயக அரசியல் அமைப்பிற்கு உட்பட்டு தேர்வு செய்யப்படுகிற அரசு செயல்படுகிறதா என்பதை கண்காணிப்பதற்கும், புதிய புதிய சட்டங்கள் இயற்றுகிற போது அரசியல் சட்டப்படி இது செல்லத்தக்கதா, மக்களுக்கு இது உபயோகரமானதானா என்ற முறையில் அவற்றை ஆய்வு செய்து கருத்துக்களை திருப்பூர் தொகுதியின் சார்பில் தெரிவிக்கின்ற கடமைக்காகத்தான் நான் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறேன். அரசியல் சாசனப்படியான அந்த கடமையை நான் உறுதிபட நிறைவேற்றுவேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் திருப்பூர் தொகுதி தொழிலும் விவசாயமும் இணைந்த ஒரு தொகுதியாகும். தொழில் பிரச்சனைகள், விவசாய பிரச்சனைகளை உரிய வடிவத்தில் உரிய இடத்தில் உரியபடி பிரதிபலிப்பேன். தமிழகத்தை பொறுத்தவரையிலும் திருப்பூர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் அதேபோல் புதுச்சேரி தொகுதியிலேயும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்பது உறுதிபட தெரிகிறது. இது வெறும் விருப்பத்திலிருந்து வெளிப்படுத்துகிற உணர்வு அல்ல, தமிழ்நாட்டின் யதார்த்த நிலைமைகள் நமக்கு உணர்த்துகிற பாடமாகும். அந்த அடிப்படையில் நாங்கள் டெல்லியில் அமைய இருக்கிற புதிய அரசு இந்த சர்வ நிச்சயமாக இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்.
ஆனா திருப்பூர்ல நான்கு முனை போட்டி நிலவுது. உங்களை எதிர்த்து போட்டியிடுற மூணு மூன்று பேருமே வைக்கிற முதல் இது என்னன்னா, ஐந்து வருடங்களில் எம்பி என்ன செய்தார்னு கேட்கறாங்க. அதுக்கு நீங்க சொல்ற பதில் என்ன வரும்?
என்ன செய்தார் என்று ஒரு பத்திரிகையில் பார்த்தேன். அதற்கு ஏதோ ஒரு கோடி ரூபாய் பரிசு தருவதாகவும் சொல்லி இருக்கிறார்கள். அந்த பரிசு தருவதாக சொன்ன நபரும் அமைப்பும் அந்த அந்த செய்தியை பத்திரிகையில் வெளியிட்ட பத்திரிகையின் ஆசிரியரும் ஒரு கோடியோடு என்னுடைய எம்பி அலுவலகத்திற்கு வந்தால் விவரம் முழுவதையும் தெரிவிக்க இருக்கிறேன். அந்த ஒரு கோடி ரூபாயை ஆதரவற்ற அனாதைகள் இல்லத்திற்கு வழங்கவும் காத்திருக்கிறேன். எப்பொழுது வேண்டுமானாலும் அவர்கள் வரலாம்.
சிட்டிங் எம்பியா இருக்கனால உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. கூடுதலான ஒரு நீங்க பிரச்சாரத்துக்கு என்னென்ன விஷயங்கள் முன்வைப்பீங்க சார்?
ஒரே ஒரு முக்கிய பிரச்சனை தான் இப்பொழுது இருப்பது. நமக்கு ஓட்டு போடுகிற உரிமை இனிமேல் நீடிக்குமா நீடிக்காதா? இதுதான் இந்த தேர்தலில் கேள்வி. இந்தியாவில் ஜனநாயகம் நீடிக்குமா நிலைக்குமா, சர்வாதிகாரம் தான் வருமா என்பதுதான் கேள்வி. எனவே இந்த தேர்தல் என்பது சர்வாதிகாரத்திற்கும் ஜனநாயக அரசியல் அமைப்பிற்கும் நடைபெறுகிற தேர்தல். இந்த தேர்தலில் மாண்புமிகு முதலமைச்சரின் தலைமையில் தமிழ்நாடு ஜனநாயக அரசியல் அமைப்பை காப்பாற்றுவதற்காக உறுதிபட நிற்கிறது, உறுதிபட வெல்லும்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.